அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எம்இஎஸ்ல புதிய அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் பயிலக்கூடிய வகுப்பு மற்றும் பிரிவில் ஏதேனும் மாற்றங்கள் இருந்தால் அதை நம்ம என்ன பண்ணலாம், ரெக்வெஸ்ட் கொடுத்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ டிசி ப்ரமோஷன் பண்ணும்பொழுது இதில் எதனா ப்ராப்ளம் வந்தாலோ, ப்ரமோஷனில் கொடுக்கும் பொழுது தவறுதலாக கிளாஸஸ் பண்ணும் பொழுதும் அதில் வரக்கூடிய மாற்றங்களை நம்ம கிளாஸ் ரெக்வெஸ்ட், அந்த சேஞ்ச் ரெக்வெஸ்ட் கொடுத்து நம்ம என்ன பண்ணலாம், அப்ரூவல் பண்ணிக்கலாம். ஸோ இதை அப்ரூவல் யார் பண்ணுவாங்கன்னா பிஆர்சி லாகின்லேருந்து பண்ணுவாங்க. ஸோ அது எப்படி அப்ரூவல் பண்ணுறது, எப்படி சேஞ்ச் ரெக்வெஸ்ட் கொடுக்குறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ரெக்கமெண்ட் ப்ரௌசர் கூகுள் குரோம் எடுத்துக்கோங்க. இதில் உங்கள் பள்ளியினுடைய ஐடியை லாகின் பண்ணிக்கோங்க. இது லாகின் பண்ண உடனே நமக்கு இந்த ஐக்கான் தெரியும் இல்லையா உங்களுக்கு? ரைட். இதில் போயிட்டு ஸ்டூடெண்ட் அப்படின்னு கிளிக் பண்ணுங்கள். இங்கே ஸ்டூடெண்ட் ஐக்கான் இருக்கு இல்லைங்களா? இந்த ஸ்டூடெண்ட் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு CLASS CHANGE REQUEST அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இங்கே தெரியுதா பாருங்கள், CLASS CHANGE REQUEST. இதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். இந்த விண்டோவில் ஸ்டூடெண்ட்டோட எமிஸ் ஐடி, ஸ்டூடெண்ட்டோட நேம், அவங்களுடைய படிக்கக்கூடிய கரண்ட் செக்ஷன், கிளாஸு, சேஞ்ச் பண்ணக்கூடிய கிளாஸு செக்ஷனு, எந்த டேட்டில் ரெக்வெஸ்ட் கொடுத்தாங்க, என்ன ஸ்டேட்டஸ் இருக்குது, அது என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்கன்ற விவரங்கள் முழுவதுமாக இங்கே வரும். ஸோ இதில் மாணவர்களை எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இங்கே ஆடுன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த ஆட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு அந்த ஸ்டூடெண்ட்டுடைய எமிஸ் ஐடி வரும். அந்த எமிஸ் ஐடி என்ன பண்ணுங்கள், இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இதை பேஸ்ட் பண்ணிட்ட உடனே நம்ம இதுக்காக இங்கே கொடுத்துருக்கிற கெட் ஸ்டூடெண்ட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். அது கிளிக் பண்ண உடனே அந்த மாணவருடைய முழு விவரங்கள் இங்கே வரும். இங்கே வந்த உடனே இங்கே இருக்கக்கூடிய இந்த கரண்ட்டு கிளாஸ் அண்ட் செக்ஷன்ஸை இதில் நம்ம என்ன பண்ண முடியாது, எதுவும் அப்டேட் பண்ண முடியாது. இங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்லேருந்து தான் அவங்கள நம்ம எந்த கிளாஸ்க்கு சேஞ்ச் பண்ண போகிறோமோ அதை நம்ம கீழே செலக்ட் பண்ணிக்கணும். இப்போ நாங்கள் அப்படின்னும் பொழுது நம்ம அந்த ஸ்டூடெண்ட்டு எயித்துன்றதை அப்டேட் பண்ணிக்கலாம். என்ன தவறுதலாக இருக்குதோ அதை நம்ம அப்டேட் பண்ணிவிட்டு இங்கே சப்மிட்டுன்னு ஒரு ஐக்கான் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த சப்மிட் ஐக்கானை நம்ம என்ன பண்ணணும், கிளிக் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ரைட். இது கொடுத்த உடனே இவங்களுடைய விவரங்கள் அனைத்தும் மாற்றம் செய்யப்பட்டு அந்த சம்மந்தப்பட்ட ஒன்றிய பிஆர்சி லாகின்க்கும் டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர் லாகின்க்கும் போகும். அவங்க அதை ரெக்வெஸ்ட்டை பார்த்து இவங்க கொடு இங்கே நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா ரெக்வெஸ்ட்டுமே எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நமக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ இந்த இடத்துல நமக்கு வரக்கூடிய ரெக்கார்ட்ஸ் எல்லாமே அவங்க வந்து இதை பார்த்துட்டாங்களா, அதாவது இது ஆக்ஷன் டேக்கன் பண்ணியிருக்காங்களா, சால்வ் ஆயிடுச்சா அப்படின்ற ரிப்போர்ட்ஸ் எல்லாம் நம்ம என்ன பண்ணலாம், இங்கே பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இதை வந்து டிசி தான் அப்ரூவ் பண்ணுவாங்க, நம்ம ரெக்வஸ்ட் மட்டும் கொடுத்தா போதும். ஓகேங்களா? ரைட். இது இந்த தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும். இது த மாணவர்கள் விவரங்கள் தவறுதலாக இருக்கும் பட்சத்தில் நம்ம இதை என்ன பண்ணலாம், சரியான விவரங்களாக மாற்றுவதற்கு நம்ம பள்ளியின் சைட்லேருந்து ரெக்வெஸ்ட் கொடுக்கலாம். மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்கு இணைந்திருங்கள். நன்றி. Ira Gopinath YouTube channel.